வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலை பிற்போடுங்கள், தேர்தல் ஆணைக்குழுவிடம் சஜித் வேண்டுகோள். வாக்குமூலம் அளிக்க சென்ற முன்னாள் எம்பி கைது, வெளியான பின்னணி. அதிரடியாக சில உணவுகளின் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். கெஹலியவிற்கு எதிரான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு. அனுரவின் தேர்தல் கால வாக்குறுதிகள் கேள்வி எழுப்பும் மகிந்த தரப்பு. இலங்கையின் எதிர்கால திட்டங்கள் பிரித்தானிய தூதுவரை சந்தித்த சுமந்திரன். ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப இந்த வருடத்துக்குள் நடவடிக்கை, பிரதமர் உறுதி. விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகின்றது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். சுற்றுலா பயணிகளை ஏமாற்றிய சீனா, சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. எலான் மஸ்க் எந்தவித பொறுப்பிலும் இல்லை, ட்ரம்ப் நிர்வாகம் அதிரடி.
தொடர்பென விரிவான செய்திகள்.
வரவு செலவு திட்ட விவாதத்துக்கு பின்னர், அதாவது எதிர்வரும் மார்ச் மாதம் 21ஆம் திகதிக்கு பின்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களை சந்தித்தனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் பல வருடங்களாக ஒத்திவைக்கப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தி நீதிமன்றத்துக்கு சென்று தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்றது. பிரச்சினையான சூழ்நிலை காரணமாக பழைய வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனு கோரப்பட வேண்டும் என்று அனைவரும் முன்வந்து இதனை ஆதரித்தனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி 66 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். தற்போது வரவு செலவு திட்டத்தின் மீது இரண்டாவது மதிப்பீடு விவாதம் நடைபெற்று வருகின்றது. எதிர்வரும் 25ஆம் திகதி வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதன் பிறகு குழுநிலை விவாதம் நடக்கும். சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இக்காலப்பிரிவில் சட்டவாக்கு பணிகளை செய்ய உறுதி பூண்டுள்ளனர். சபையில் மட்டுமின்றி பல்வேறு குழுக்களும் காணப்படுகின்றன. இந்த வரவு செலவு திட்ட காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டவாக்கு நடைமுறையில் தமது பொறுப்புகளை நிறைவேற்றும் வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கி எதிர்வரும் மார்ச் 21ஆம் திகதிக்கு பின்னர் தேர்தல் வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம். பல்வேறு குழுக்களும் தேர்தலை ஒத்திவைக்க கோரியும் வருகின்றன. நாடாளுமன்ற நடைமுறை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். புதிதாக நாடாளுமன்றத்துக்கு வந்தவர்கள் இதனை பெரியதொரு விடயமாக பார்க்காமல் இருக்கலாம். நாடாளுமன்ற நடைமுறை தெரியாவிட்டால் புத்தகங்களை படித்து புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வரவு செலவு திட்ட விவாதத்துக்கு பின்னர் தேர்தல் அறிவிப்பை வெளியிடுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். ஆளுந்தரப்பை சேர்ந்த தலைவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவை தமது கைப்பாவையாக கருதுகின்றனர்.
தேர்தலை நடத்த வேண்டிய திகதிகள் மற்றும் வேட்பு மனுக்களை கோரும் திகதிகளை அரசு தீர்மானிக்க முடியாது. ஆளுந்தரப்பினர் இவற்றை குழப்பிக் கொண்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேகேசர மற்றும் அவரது மகன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் நிகழ்நிலை மோசடி விசாரணை பிரிவிற்கு நேற்று வாக்குமூலம் அளிக்க வந்தபோது இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சட்டவிரோதமாக ஒருங்கிணைக்கப்பட்ட சொகுசு காரை பிரித்து மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகள் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் நிகழ்நிலை மோசடி புலனாய்வு பிரிவு கடந்த 6ஆம் திகதி அதிகாலையில் தொடர்புடைய காரின் மறைக்கப்பட்ட பல பாகங்களை கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் இன்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். சிற்றுண்டி சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விலை அதிகரிப்பானது நேற்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டி சாலை உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அகில இலங்கை சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கத்துக்கு எந்தவித சலுகைகளும் வழங்கப்படாததால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஃப்ரைட் ரைஸ், கொத்து ஆகியவற்றின் விலைகள் 30 ரூபாவினாலும், தேநீரின் விலை 5 ரூபாவினாலும், பால் தேநீரின் விலை 10 ரூபாவினாலும் அதிகரிக்கப்படும் என அச்சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் கெகிலிய ரம்புக்வெல்ல மற்றும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஜெயம்பதி கீன்கெந்த ஆகியோருக்கு எதிரான வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த வழக்கு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வழக்கு விசாரணைகள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் இடம்பெற்றது. மேலும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழிகாட்டுதலின் கீழ் முறைப்பாட்டில் மேலும் ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டன. பின்னர் நீதிமன்றம் மேலதிக சாட்சியங்களுக்காக ஜூன் 13ஆம் தேதி வரை குறித்த வழக்கை ஒத்திவைக்க உத்தரவு பிறப்பித்தது. இதேவேளை கெகிலிய ரம்புக்வெல்ல மற்றும் ஜெயம்பதி கீன்கெந்தா ஆகியோர் மீது அரச அச்சக கூட்டுத்தாபனத்தின் நிதியிலிருந்து தனது சொந்த கையடக்க தொலைபேசி கட்டணமாக 2,40,000 ரூபாவை செலுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தியுள்ளதாக கூறி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அவ்வாறான நிலைமையில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை மாத்திரம் எவ்வாறு செயற்படுத்த முடியும் என்று Srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கேள்வி எழுப்பினார். நாடு சுதந்திரம் அடைந்த பின்னர் சுபீட்சமான காலப்பகுதி என்றால் அது மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியைத்தான் கூற முடியும். பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அதனை யாரும் மறந்துவிட முடியாது. வரவு செலவு திட்டத்தில் எம்மால் குறிப்பிடப்பட்ட அனைத்தையும் நாம் நிறைவேற்றினோம். ஆனால் அரசு தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அவ்வாறான நிலைமையில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை மாத்திரம் எவ்வாறு செயற்படுத்த முடியும்? அவை வரும் ஏட்டில் மாத்திரமே காணப்படுகின்றன. மக்களை ஏமாற்றி போலியான வாக்குறுதிகளை வழங்கினார்கள். தற்போது அவ்வாறான வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். இதனை மக்களும் நன்கு உணர்ந்துள்ளார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேல் இந்த பேச்சுவார்த்தை நீடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமைப்பின் இலங்கை தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து நேற்று இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆண்ட்ரூ பேட்ரிக்கின் அழைப்பின் பேரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது நாட்டின் சமகால அரசியல் நிலவரம், அரசின் நடவடிக்கைகள், தமிழ் மக்கள் முகங்கொடுத்து வரும் பிரச்சினைகள், புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சிகள், வரவு செலவு திட்ட யோசனைகளின் தாக்கம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளன. அதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கடந்த செப்டம்பர் மாதம் மேலும் ஒரு வருட காலத்துக்கு நீடிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துடன் முடிவுக்கு வரவுள்ளது. இந்த நிலையில் அந்த தீர்மானத்தின் ஊடாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு அளிக்கப்பட்ட ஆணையின் பிரகாரம் முன்னெடுக்கப்பட்டு வரும் கடந்த கால மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டும் செயல்முறையின் அதனை எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்குள் முழுமையாக நிறைவு செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் என்பன பற்றி ஆண்ட்ரூ பேட்ரிக்கிடம் சுமந்திரன் கேட்டறிந்துள்ளார். எதிர்வரும் மார்ச் மாதம் நடைபெறவிருக்கும் ஜெனீவா அமர்வில் இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜய கேரத் பங்கு பற்றி உரையாற்றியிருக்கின்றார். அந்த உரையின் பின்னர் இலங்கை விடயத்தை ஜெனீவாவில் கையாளும் முறைமை குறித்து ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்று தூதுவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகவுள்ள நிலையில் இலங்கை தொடர்பான இணை அனுசரணை நாடுகளின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு இந்த வருடத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையில் சாமர சம்பத் தசநாயக்க MP எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண சபை பாடசாலைகளிலிருந்து தேசிய பாடசாலைக்கு ஆசிரியர்கள் இணைக்கப்பட்டு வந்தார்கள். எனினும் அதற்கான கால எல்லையை மீண்டும் நீடிக்காமல் இருப்பதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என்பதை கல்வி அமைச்சர் அறிவாரா என கேள்வி எழுப்பினார். தேசிய பாடசாலைகளிலிருந்து மேலதிகமாக காணப்படும் ஆசிரியர்களை மாகாண பாடசாலைகளுக்கும், மாகாண பாடசாலைகளில் மேலதிகமாக காணப்படும் ஆசிரியர்களை தேசிய பாடசாலைக்கும் நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. எனினும் நீதிமன்றத்தில் அது தொடர்பான வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அது நிறுத்தப்பட்டிருந்தது. எனினும் பின்னர் கிடைத்த நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து மீண்டும் அதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. அந்த வகையில் இந்த வருட இறுதிக்குள் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பெரும்போக்கு காலத்தில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீட்டை அதை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது விவசாயம் மற்றும் விவசாய கமநல காப்புறுதி சபையால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக 9368 விவசாயிகளின் கணக்குகளில் 222 மில்லியன் ரூபாவை வரவு வைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. திருகோணமலை மாவட்டத்தில் சேதமடைந்த 6671 விவசாயிகளின் நெற்பயிர்களுக்கு 21ஆம் திகதிக்குள் 98 மில்லியன் ரூபாய் வங்கிக் கணக்கில் நடவடிக்கை எடுக்கப்படும் என சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை பொலனறுவை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சேதமடைந்த பயிர்களுக்கான காப்பீட்டு இழப்பீடாக இதுவரை 306 மில்லியன் ரூபாய் சம்பந்தப்பட்ட விவசாயிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவில் உள்ள சுற்றுலா தளம் ஒன்று அங்கு வருகை தரும் பயணிகளை ஏமாற்றியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சீனாவின் தென்மேற்கு கிச்சுவான் மாகாணத்தில் புதிதாக செங்டு பனி கிராமம் திறக்கப்பட்டது. இந்நிலையில் அங்கு நிலவும் பனிப்பொழிவை பார்க்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் அங்கு வருகை தந்துள்ளனர். இருப்பினும் அந்த இடத்தில் பருத்தி மற்றும் சோப்பு நுரையை கொண்டு பனிப்பொழிவு இருப்பது போல் காட்டியுள்ளதை சுற்றுலா பயணிகள் கவனித்துள்ளனர். இதையடுத்து ஏமாற்றமடைந்த சுற்றுலா பயணிகள் இது தொடர்பாக முறைப்பாடு அளித்துள்ளனர். பின்பு அந்த சுற்றுலா தளம் தற்காலிகமாக மூடப்பட்ட நிலையில் பின்பு தாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பனிப்பொழிவு இல்லாததால் அவ்வாறு செய்ததாக நிர்வாகம் ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க செல்வந்தர் எலான் மஸ்க் என அழைக்கப்படும் அரசாங்கத்தின் செயற்றிறன் குழுவில் எந்தவொரு பொறுப்பையும் வகிக்கவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாக அதிகாரி யோசுவா பிசர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கூட்டாட்சி அரசாங்கத்தை தோல்வியடையச் செய்ய எலான் மஸ்கின் பங்கு இன்றியமையாததாக இருந்தது. அத்துடன் டிரம்பின் பதவியேற்றத்திலிருந்து அவருடன் ஒன்றிணைத்து செயற்பட்ட மஸ்க் அமெரிக்க அரசாங்கத்தின் நிர்வாக முடிவுகளிலும் பங்காற்றினார். அரசாங்கத்தின் செயற்றிறன் குழுவை இயக்குவது யார் என்பது குறித்து அவர் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. முன்னதாக வருடத்தில் 130 நாட்கள் அல்லது அதற்கும் குறைவாக அரசாங்கத்தில் பணிபுரியும் மஸ்க் ஒரு சிறப்பு அரசு ஊழியர் என வெள்ளி மாளிகை முன்பு கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.